ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel Jeysmemories. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டைட்டான பேங்கிள்ஸை எப்படி ஈஸியாக கையில் வேர் பண்ணலாம் அண்ட் கையிலேருந்து எப்படி ஈஸியாக கழட்டலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பேங்கிள் நான் எங்கே வாங்கினேன், இதோட விலை என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஸோ இந்த பேங்கிள்ஸ் நான் எங்கே வாங்கினேன்னா, காஞ்சிபுரத்தில் சீனுசா சில்க் சாரீஸ்னு ஒரு ஷாப் இருக்குது. அவங்கக்கிட்ட தான் நான் இந்த பேங்கிள்ஸ் வாங்கினேன். இன்ஸ்டாகிராமில் கூட சாய் பேங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் வச்சுருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நிறைய த்ரெட் பேங்கிள்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜெய்ப்பூர் பேங்கிள்ஸ்லாம் நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பேங்கிள்ஸ் வந்து மீஷோலையும் அவைலபிளாக இருக்குது. பட் மீஷோவில் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க இந்த பேங்கிள் வந்து கொஞ்சம் தின்னாக கொடுத்துருப்பாங்க. பட் இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக திக்காக இருக்குது. அதனால தான் நான் இவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணேன். இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பேர் வந்து 250 ருபீஸ். ஸோ ரெண்டு வலையிலையும் சேர்த்து 250 ரூபா தான் வந்துச்சு. ஷிப்பிங் ஒரு 30 ருபீஸ் வந்ததுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. ஸோ இந்த பேங்கிள் பார்த்திங்கன்னா கடா பேங்கிள் மாதிரி இருக்கும். சிங்கிள் பேங்கிளாக கூட நம்ம போட்டுக்கலாம். ஒரு கையில் வாட்ச், ஒரு கையில் இந்த பேங்கிள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2.8ன்னு சொன்னாங்க. ஆனால் நான் வலது கையில் வச்சுருக்கேன் பாருங்கள் என்னோடய கோல்டு பேங்கிள். இதோட சைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2.7. இந்த பேங்கிளை விடவும் அந்த ஜெய்ப்பூர் பேங்கிள் வந்து சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது. அதனால் நீங்கள் எப்பயுமே ஜெய்ப்பூர் பேங்கிள் வாங்குறதா இருந்தால் உங்கள் சைஸ்லேருந்து ஒரு சைஸ் பெரிய சைஸாகவே வாங்குங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து உங்களோட வளையலோட அளவு வந்து 2.6 அப்படின்னா நீங்கள் வந்து 2.8 எடுங்க. 2.8னா 2.10 எடுங்க. இந்த பேங்கிள் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் சைஸே இவ்வளோ தான், அதாவது 2.8 சைஸ் தான் இருந்தது. ஆனால் அதுவே எனக்கு வந்து ரொம்பவே டைட்டாக இருந்தது. அதாவது இது வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது. ஸோ இந்த பேங்கில் வந்து ஒவ்வொரு தடவை நான் போடும்போதும் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் போடுவேன். ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பேங்கிள், இதை மிஸ் பண்ண மனசு இல்லை, அதனால வாங்கிட்டேன் பார்த்துக்கோங்க. ஸோ ஒவ்வொரு தடவை இந்த பேங்கிள் போடும்போதும் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போடுவேன், கஷ்டப்பட்டு தான் கழட்டுவேன். இன்னொன்று என்னென்னா, இதில் வந்து நம்ம சோப்பு, ஆயில் அதெல்லாம் போட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் டிம் ஆயிரும். பேங்கிள் உள்ள ஸ்டோன்ஸ் எல்லாம் டிம் ஆயிரும். அதுக்கப்புறம் இன்னொன்று, அது கம் போட்டு தான் ஸ்டோன்லாம் ஒட்டியிருப்பாங்க. அப்போ நம்ம தண்ணி போடும்போது, சோப் போடும்போது பார்த்திங்கன்னா அதெல்லாம் உறிஞ்சிட்டு வந்துடும். அதனால் தண்ணி படக்கூடாது இந்த மாதிரி பேங்கிள்ஸில். ஸோ அதுக்காக நான் கண்டுபிடிச்ச ஹேக் தான் இந்த ஹேக்கு. இந்த ஹேக்காக நான் யூஸ் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கிள் லென்த் சாக்ஸ் தான். இது ஒரு புது ஆங்கிள் லென்த் சாக்ஸ். இதை நான் யூஸ் பண்ணதே கிடையாது. இந்த மாதிரி டைட்டான பேங்கில் ஈஸியாக வேர் பண்ணுறதுக்காகவே இந்த சாக்ஸ் வந்து நான் வாங்கியிருக்கிறேன். அதுக்காகவே தனியாக அந்த சாக்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இந்த சாக்ஸை வச்சு தான் நம்ம வந்து ஈஸியாக டைட்டான பேங்கில் கலட்டுறதும் மாட்டுறதும் எப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் உங்ககிட்ட இந்த சாக்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னொரு ஒரு பொருளும் யூஸ் பண்ணலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலித்தீன் கேரி பேக். இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கேரி பேக் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் வந்து கையில் மாட்டிட்டு நீங்கள் பேங்கிள் வந்து ஈஸியாக வேர் பண்ணலாம். ஆனால் இந்த ரெண்டு பொருளில் எது வந்து ரொம்ப ஈஸியாக எஃபெக்டிவாக இருக்கும் பேங்கிள் மாட்டுறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்தே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு இந்த சாக்ஸை போட்டுட்டு இந்த பேங்கிள் போட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக உள்ளே போகுதுன்னு பாருங்கள். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸி. சாக்ஸை கையில் மாட்டிட்டு பேங்கிள் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போயிடும். இதுவே இந்த சாக்ஸு இல்லாமல் இந்த பேங்கிளை நான் போடும்போது அட்லீஸ்ட் எனக்கு 3 மினிட்ஸாவது ஆகும் கையை அமுக்கி அமுக்கி உள்ளே போடுறதுக்கு. அதுக்கப்புறம் கலட்டுறது அதை விட பெரிய ஸ்ட்ரகிளாக இருக்கும். கழட்டும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னோடய 2 ரிஸ்ட்லேயும் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த ஹேக் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி 2 ரிஸ்ட்லேயுமே வந்து நான் வேஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் கழட்டுவேன். அப்போ தான் கொஞ்சமாவது கழட்ட முடியும். ஆனால் இப்போ எனக்கு இந்த சாக்ஸ் இருக்கிறதுனால இந்த பேங்கில் வந்து போடுறதும் ரொம்ப ஈஸி, கழட்டுறதும் ரொம்ப ஈஸி. இப்போ இதை கழட்டி காட்டுறேன் பாருங்கள். ஸோ நம்ம கழட்டுறதுக்கும் அதே மாதிரி சாக்ஸை போட்டுட்டு பேங்கிள்குள்ளே கூடி இந்த சாக்ஸை விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஈஸியாக கழட்டிடலாம். இந்த பேங்கிளில் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டோன்ஸ் இருக்கிறதுனால இந்த சாக்ஸை பிடிச்சிக்கிடுது. ஸோ நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உள்ளே நல்லா தள்ளிட்டு கழட்டினோன்னா ஈஸியாக கழட்டிடலாம். பாருங்கள், அந்த சாக்ஸை நல்லா உள்ளே கூடி எடுத்துகிட்டு அந்த பேங்கிள்குள்ளே கூடி எடுத்துகிட்டு ஈஸியாக நம்ம வந்து கழட்டிடலாம். அவ்வளோதான். இந்த ட்ரிக்கு தெரியாமல் நான் இந்த பேங்கிளோட படாத பாடுபட்டிருக்கேன் போடுறதுக்கும் கழட்டுறதுக்கும். ஏன்னா எனக்கு இந்த பேங்கிள் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த பேங்கிள் போட்டுட்டு கழட்டும் போது பார்த்திங்கன்னா அந்த இடம் ஃபுல்லுமே நல்லா ரெட்டிஷ் ஆயிரும். பட் இப்போ எனக்கு வந்து அந்த பிரச்சனையே இல்லை. ஸோ என்னோடய பேங்கிள் பாக்ஸில் வந்து இந்த மாதிரி ஒரு சாக்ஸை வந்து எப்பயுமே போட்டு வச்சுருப்பேன். அடுத்து வாங்க, நம்ம இந்த பாலித்தீன் கேரி பேக் வச்சு வளையல் போட்டு பார்க்கலாம். ஸோ பாலித்தீன் கேரி பேக்கையும் நம்ம கையில் மாட்டிட்டு வளையல் போட்டோம் அப்படின்னா ஈஸியாக டைட்டான பேங்கிள்ஸை வந்து மாட்டிடலாம், கைக்குள்ளே போட்டுடலாம். ஆனால் எனக்கு வந்து சாக்ஸ் போட்டுட்டு வளையல் போடும்போது ரொம்ப ஈஸியாக குயிக்காக உள்ளே போச்சு. அதேமாதிரி சாக்ஸ் போட்டுட்டு வளையலை கலட்டுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருந்தது, குயிக்காக கலட்ட முடிஞ்சுது. சாக்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த பாலித்தீன் கேரி பேக் போட்டுட்டு பேங்கிள் போடும்போது லைட்டாக ஒரு ஃப்ரிக்ஷன் இருந்தது, கொஞ்சம் டைட்டாக இருந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது சாக்ஸ் வந்து எனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஈஸியாக இருந்தது. நீங்களும் இந்த ரெண்டு ரெண்டையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எது உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக ஈஸியாக இருந்தது பேங்கிள் போடுறதுக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரிவிங்க. ஆனால் என்ன சாக்ஸ் வந்து நம்மளுக்கு இதுக்காக நம்ம வாங்கி வச்சா மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். கேரி பேக் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஈஸிலி அவைலபிள், எங்கே போனாலும் கிடைக்கும். ஸோ எங்கேயா நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, இந்த மாதிரி சாக்ஸ் எடுத்துகிட்டு போகலை அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக கேரி பேக் வச்சு வளையலை வந்து மாட்டிக்கலாம். டைட்டான வளையலை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இந்த ஹேக் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.